வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களின் அன்பு அம்மா சரிதா பேசுகிறேன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனல் மூலியமா உங்களை சந்திக்கல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எளிய முறையில் மூலிகைகளை எப்படி நம்ம வீட்டிலேயே வளர்த்து அதை எப்படி உணவுல சேர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ மூலிகையா அப்படின்னா என்னன்னே குழந்தைங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம வந்து வீட்லேயே இந்த மாதிரி மூலிகைகள்லாம் நிறையா வளர்த்து நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லித்தரணும். அதற்காகவே நான் அந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். நம்ம இது வரைக்கும் ஒரு பதினோரு மூலிகையில ரசம் வச்சு பார்த்துருக்கோம். இன்னைக்கு பன்னெண்டாவது மூலிகையாக அப்பக்கோவை அப்படிங்கிற மூலிகையை நம்ம பார்க்க போகிறோம். இது சிறந்த மூலிகை பயன் உள்ளது இந்த அப்பக்கோவை. இந்த அப் அப்பக்கோவையா கோவைக்கீரை தான் கேள்விப்பட்டிருக்கோம், இது என்ன அப்பக்கோவை அப்படின்னு எல்லாரும் பார்ப்பீங்க. இந்த அப்பக்கோவை வந்து சிறந்த மருந்தா அந்த காலத்துல பெரியவங்களையெல்லாம் நீங்க கேட்டு பாருங்களேன், குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருக்கா அப்படின்னா போய் அப்பக்கோவையை கொண்டு வந்து ரசம் வச்சு கொடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இப்ப அப்பக்கோவையா அப்படின்னா என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்குற மாதிரி ஆயிப்போச்சு. நம்ம வந்து இது கிராமத்துல வேலி ஓரத்துல அப்படிதான் படர்ந்துருக்கும். ஆனாலும் நான் வந்து மூலிகையெல்லாம் உங்களுக்கு காமிக்கணும், குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி சொல்லி வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை தொலைவி எடுத்துட்டு வந்து விதையை எடுத்துட்டு வந்து வீட்டில் வளர்த்து காமிச்சிட்ருக்கேன். இதை எப்படி நம்ம மறுபடியும் வளர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இதுதான் அப்பக்கூவையோட பூ. இந்த பாருங்க, மஞ்சள் கலர்ல சின்ன சின்ன பூவாக பூக்கும். இதுதாங்க அப்பக்கோவையோட பூவு. காய் வந்து இதை மாதிரி குட்டி குட்டியாக காய்க்கும். இதுதான் அப்பக்கோவையோட காய்ங்க. இது காய் பழுத்துச்சுன்னா இந்த மாதிரி பழமாயிடும். இந்த பழத்தில் கொஞ்சம் கொஞ்சம் விதை இருக்கும். அதை எடுத்து தூவி விட்டோம்னா அப்பக்கோவை புதுசாக தழைஞ்சிடும். அது இல்லாமல் இதை கீரை விளையும் போதே அது ஒரு கிழங்கு மாதிரி வச்சு அந்த கீரை வெளியே வரும். அந்த கிழங்கும் நம்ம சூப்பில் வச்சு குடித்தா நல்லதுன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, இந்த கீரை வந்து இந்த கிழங்குல இருந்து தான் தழைஞ்சு வரும். அந்த விதை விளையும் போதே இந்த மாதிரி கிழங்கு வச்சிரும். இந்த கிழங்கு வச்சு தான் அப்படியே தழைஞ்சு வரும். இந்த கிழங்கை நம்ம மண்ணுக்குள்ள எப்படியே நட்டு வச்சாலும் அதுலேருந்து கீரை வர வளர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி பழத்தில் இருக்கிற விதைய நம்ம விதைய போட்டாலும் வந்து தழைஞ்சு வந்துருங்க.
இதோட விதையை எடுத்து இந்த மாதிரி இந்த மாதிரி வெள்ளை வெள்ளை கலரில் இதில் இருக்கும் விதை, அதை எடுத்து இப்படி மண்ணில் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம மண் போட்டு மூடி வச்சிட்டோம்னா அப்பக்கோவை கீரை வளர்ந்துரும். இந்த மாதிரி அப்பக்கோவையோட கிழங்க இதை மாதிரி நட்டு வச்சாலும் அப்பக்கோவை தழைஞ்சிரும். அப்பக்கோவை ஒரு சிறந்த மூலிகைங்க. இதை வந்து நம்ம குழந்தைங்களை குழந்தைங்கள்லேருந்தே கொடுத்து வளர்க்கணும். ரசம் வைக்கலாம், பொரியல் பண்ணலாம், கீரை சட்னி அரைக்கலாம். இதில் வந்து நிறைய சத்து நிறைஞ்சிருக்குதுங்க. கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து அதெல்லாம் நிறைஞ்சிருக்கு. வைட்டமின் பி, சி அந்த மாதிரி சத்தும் நிறையா இருக்குது. இதில் வந்து இரும்பு சத்து நிறையா இருக்கிறதுனால ரத்த சோகை இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுத்தா அவங்களுக்கு அது சீக்கிரமாக சரியாக போயிடும். கால்சியம் சத்து இருக்கிறதுனால வளர்கிற குழந்தைங்களுக்கு கொடுத்தா எலும்புலாம் நல்லா வளருங்க. கோவக்கீரை எப்படி கண்களுக்கு நல்லதோ அதே மாதிரி இது கண்களுக்கும் நல்லா குளிர்ச்சி தருங்க இந்த அப்பக்கோவைக்கீரை. இதில் நிறைய மூலிகை பயன் இருக்குங்க. சொன்னால் ஒரு நாளே பத்தாது. எல்லா மூலிகை பற்றியும் நான் நிறையா சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக இதை வளர்க்கணும் வீட்டில். அப்பக்கோவைக்கீரை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் காமிச்சு வளர்த்து வளங்க. ஒரு வீட்டில் குறைஞ்சது ஒரு பதினஞ்சு மூலிகையாவது வளர்க்கணுங்க. அப்போ தான் அந்த வீடு ந நிறைஞ்சிருக்கும், ஆரோக்கியம் நிறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். எங்களோட ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ இதை மாதிரி நிறையா மூலிகை எப்படி வளர்க்குறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி தந்துகிட்டே இருப்பேன். நீங்கள் அதை பார்த்து நிறையா மூலிகையை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த கீரையை பறித்து எப்படி ரசம் வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம கீரை அப்பக்கோவா ரசம் வைக்கிறதுக்கு ஒரு இருபது தழை இருந்தால் போதும். இந்த கீரை கீரை பறிக்கும் போதே ஒரு வகையான வாசம் வருங்க. அதை வச்சு இது அப்பக்கோவா கீரை அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். கோவத்தலை மாதிரியே இருக்கும், அது கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கும், இது கொஞ்சம் மொசு மொசுன்னு சொர சொரன்னு இருக்கும். அவ்வளோதான் இதுக்கு வித்தியாசம். இதுதான் அப்பக்கோவா கீரைங்க. ஒரு இருபது இலை பறித்து நம்ம இன்னைக்கு ரசம் வைக்கலாம். பழைய காலத்துல எல்லாம் மூலிகை ரசம் அப்படின்னு வைப்பாங்க. ஒரு வீட்டில் ஒருத்தவங்களுக்கு சளி பிடிச்சிருக்கு, காய்ச்சல் அடிச்சிருக்குன்னா ஹாஸ்பிட்டலே போக மாட்டாங்க. இதை மாதிரி ஒரு பத்து இருபது தழை, பத்து இருபது மூலிகையை சேர்த்து, ஒரு இருபத்தி ஒரு மூலிகையை சேர்த்து எல்லா மூலிகையும் ஒன்றா அரைச்சி செலவு ரசம்ன்ட்டு வைப்பாங்க. அந்த ரசத்தை குடித்தா அவங்களுக்கு ரெண்டு நாளில் காய்ச்சல் இருந்தாலும் சரி, சளியாக இருந்தாலும் சரியாக போயிடும். ஹாஸ்பிட்டலே போக மாட்டாங்க. இப்போ ஆகுனா எதுக்கு எடுத்தாலும் நம்ம டக்குன்னு ஹாஸ்பிட்டல் தான் நம்மளுக்கு ஞாபகம் வருது, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகிறோம். ஆனால் அப்போ எல்லாம் ஆஸ்பத்திரியும் கிடையாதுங்க, ஒன்றும் கிடையாதுங்க. எல்லாம் இந்த மூலிகை தான். எல்லாரும் இந்த மூலிகையை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருந்தாங்க. இப்போ நம்ம மாத்திரை சாப்பிட்றதுனால அது வேற வேறையா சைடு எஃபெக்ட் வந்துடுது. நம்ம நம்ம மறுபடியும் பழங்காலத்துக்கு திரும்பணும், இந்த மாதிரி மூலிகையெல்லாம் உணவுல சேர்த்தணும் அப்படி அப்படிங்கிறதாங்க என்னோட ஆசை.
வாங்க, இன்னைக்கு பன்னெண்டாவது ரசமாக இந்த அப்பகோவை ரசம் வைக்க போகிறோம். ஒரு இருபது இலை பறிச்சாச்சுங்க. மூலிகை ரசம், அப்பகோவை ரசம். வாங்க ரசம் வைக்க போகலாம். வாங்க அப்பகோவை ரசம் வைக்க போகலாம். இப்போ இப்போ ஒரு இருபது தலை அப்பகோவை தலை நம்ம பறிச்சுட்டு வந்திருக்கோம். அதை வந்து கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இதை கழுவி நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கூழ் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அப்பகோவை மூலிகை இது இப்போ நம்ம கூழ் மாதிரி மிக்சியில் அப்பகோவை மூலிகையை நல்லா கூழ் மாதிரி நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்தாச்சுங்க. பாருங்க, சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளி ஊற வச்சுருக்கோம் ரசத்துக்கு. இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு இதை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். மூலிகை அரைச்சி எடுத்து வச்சாச்சு. அப்பகோவை புளி கரைச்சலும் கரைச்சாச்சு. அடுத்தது நம்ம ரெண்டு தக்காளி கழுவி எடுத்து வச்சுருக்கேன் ரசத்துக்கு. இதை குண்டால போட்டு தேவையான அளவு இந்த ரசம் வைக்கிற அளவுக்கு உப்பு. இப்போ நாலு பேருக்கு நம்ம ரசம் வைக்க போகிறோம். அதுக்கு ரெண்டு தக்காளி, கொஞ்சோண்டு உப்பு, ஒரு ஸ்பூன் ரசப்பொடி, இந்த கருவேப்பிலை ரெண்டு இனுக்கு இதை போட்டு இது நாளையும் நம்ம கைகளால் நன்கு கரைச்சிக்கலாம். இதை நம்ம வந்து மிக்சியில் அரைக்க வேணாம். தக்காளி, உப்பு, ரசப்பொடி, கருவேப்பிலை இது நாலும் நம்ம கைகளால் நல்லா கரைச்சாச்சு. இந்த கரைச்சதில் அப்பக்கோவை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மூலிகை, அதை இதில் சேர்த்திடலாம். இது சேர்த்துனதுக்கப்புறம் புளி கரைச்சி வச்சதையும் இதில் சேர்த்திடலாம். சேர்த்துனதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி. அவ்வளோதாங்க, அப்பக்கோவை ரசத்துக்கு கரைச்சாச்சு. இதை நம்ம தாளித்து எப்படி கொதிக்க விடுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய், இது நாலில் எது வேணாலும் நம்ம சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு.
எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கால் ஸ்பூன் கடலப்பருப்பு, கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் ஜீரகம். ஜீரகத்தை கையிலேயே நன்கு க தேய்ச்சி போடலாம். அப்போதான் ரசம் வாசமாக இருக்கும். இது பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. மிளகா கலர் மாறின உடனே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற அப்பக்கோவை கரைசலை இந்த ரசத்தில் சேர்த்திடலாம். ரசம் நுரக்கட்டி வந்துருச்சு. இது இறக்குறப்ப தான் சரியாக இருக்கும். அப்பக்கோவை மூலிகை ரசம் வாய்ப்புண் வயிற்று புண்ணுலாம் சரியாயிடும் பெரியவங்க சாப்பிட்டா. குழந்தைங்களுக்கு சளி, காய்ச்சல், இருமல் எதுவாக இருந்தாலும் இந்த ரசம் ஊற்றி சாப்பாடு கொடுத்தா குழந்தைங்களுக்கு சரியாயிடும். ரத்த சோகை உள்ள குழந்தைங்களுக்கும் இதை கொடுத்தா அவங்களுக்கு கரெக்டாகிடும். நிறுத்திடலாம் அடுப்பை. அப்பக்கோவை மூலிகை ரசம் தயாராகிடுச்சு. இந்த அப்பக்கோவை மூலிகை ரசம் இந்த குழந்தை எப்படி விரும்பி சாப்பிடுதுன்னு பார்க்கலாம் நம்ம. இதை அப்படியே டம்ளரில் ஊற்றி சூப்பு மாதிரியும் குடிக்கலாம். சளி இருமலுக்குலாம் நல்லது. இந்த அப்பக்கோவை மூலிகை ரசம் தகவல் உங்களுக்கு பயனுள்ளது என்று தெரிஞ்சதுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. எங்களோட ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இதை மாதிரியான இதை மாதிரியான ஆரோக்கிய தகவல்கள் உங்கள் வீடு தேடி வரும். நன்றி.